Bigg Boss வீட்டில் இனிமேலும் நான் இருக்க விரும்பலைன்னு நடன இயக்குனர் காயத்ரி ரகுராம் சொல்லிட்டு இருக்காங்க. bigg boss நிகழ்ச்சியில் தொடர்ந்து அருவருக்கத்தக்க வார்த்தைகளை பயன்படுத்தி வரும் காயத்ரி ரகுராம நடிகர் கமல் இந்த வாரம் லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கிட்டார். இந்த நிலையில இன்றைய எபிசோட் குறித்து வெளியிட்டுள்ள ப்ரோமோ வீடியோல காயத்ரி, ஸ்னேகன், ரைசா, சக்தி எல்லாரும் ஸ்விம்மிங் பூல் கிட்ட உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க. அப்போ காயத்ரி ஸ்னேகன் கிட்ட, கமல் சார் எல்லா வாரமும் வந்து நீ கெட்ட வார்த்தை பேசுறேன்னு சொல்றது எனக்கு பிடிக்கல, என்னோட இமேஜை அவர் டேமேஜ் பண்றாரு, இது எனக்கு பிடிக்கலன்னு சொல்றாங்க. ரைசா குறுக்க வந்து என்னையும் தான் கமல் சார் அப்படி சொல்றாருன்னு சொன்னாங்க. உடனே காயத்ரி, உன்னையும் என்னையும் கம்பேர் பண்ணாத, நீயும் நானும் ஒன்றும் இல்லைன்னு சொல்றாங்க. மேலும் நான் தப்பு பண்ணா திருத்த என் அம்மா இருக்காங்க, வேற யாரும் எனக்கு புத்தி சொல்ல வேணாம் அப்படின்னு கமலை தாக்கி பேசியிருக்காங்க. மேலும் கமல் சொன்னாலும் சொல்லலைனாலும் உன்னை கடந்த நாற்பது நாட்களா பார்த்துட்டு தான் இருக்கோம்னு ரசிகர்கள் சமூக வலைத்தளங்கள்ல பதிவிட்டு வராங்க. காயத்ரியோட பேச்சு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கமெண்ட் பதிவு பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு Kollywood Tamil நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.